அம்மாலே பாருடா, அம்மா குறைய எனக்கு பாருடோ.
அதுதானமாகிற
என் குறைய எடுத்துக்கின்னு அந்த ஊரு குளத்தாண்ட போனா நாலு பசங்க என்ன குனிய வச்சு என் குறைய கேட்கறாங்கடா.
பசங்க சும்மா இருக்க மாட்டாங்களே. அவங்க கேட்கற மாதிரி தான் கேட்கறாங்கோ, கேட்கற மாதிரி தான் கேட்கறாங்கோ.
டே குட்டி
குட்டி குட்டின்ற ஒரு நாளாவது பால் குத்துக்கிறியா? இல்லைங்க, எனக்கு டீ குடிச்சா பித்தான் தலை சுத்து, அதுதான் டீ பால் கேட்டேன்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசா திடியோ.
ஏமா காலையில் எங்கன்னா கல்யாணத்து போறியா? இல்லை பட்டு பாடை கட்டின்னு சரி விடு விடு நீ எல்லாம்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க போறேன்.
ஏமா பட்டணத்துல எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியாம்மா?
பட்டணம் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேறெல்லாம் அது ஊருன்னு சொல்ல, கிராம பட்டணம் சொல்லாதப்பா, சொல்லாதப்பா.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டிய நான் பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க போனோம். ஐவருக்கு நான் பணம் வாங்கறதுக்கு போனாண்டியோ.
ஏமா அப்படிதாம்மா டிரைவர் வண்டி ஓட்டலையா, கண்டக்டர் வாங்கலையா?
யாரு இது?
அது மாதிரி தாம்மா. நான் கண்டக்டர் ஆயிட்டேன், நீ டிரைவர் ஆயிட்ட. நீ ஓட்டுமா, எவ்வளோ வேணாலும் ஓட்டுமா, உன் இஷ்டத்துக்கு ஓட்டுமா.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டிய நான் பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க போறேன். பெரிய அண்ணன் பொண்டாட்டி
முழுவாதுக்குதா? அது அதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது விடு.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கு வந்தனே அம்மாளே கேட்கறாடு.
ஏதோ அவன்
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க வந்தோ.
அவனையேடா அதை உக்காந்து கிடத்தேன் நான் அவனையே தான்.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டியோ,
ஏமா மருதூர் கோயிலுக்கு போக போறியா? இல்லையா? விடு, எந்த கோயில்லாம் போ.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டிட்டியோ, நான் பிறந்த சீமையை இன்னைக்கு பார்க்க போனேன். என் சின்ன பொண்டாட்டி
யாருன்னா இசு மூச்சா?
இன்னைக்கு சீருக்கா வந்தனே அம்மாலே கேட்கறாரு.
அவங்க சொல்லிட்டு போறாமா.
இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல,
வேற என்னம்மா?
அம்மா பிறந்த சீமையே சீமானே இன்னைக்கு பார்க்க வந்துட்டோம்.
பரவாயில்லம்மா, நீ நல்லா வண்டி ஓட்டுற. ஆனால் தான் பார்த்து டிக்கெட் ஏறுது.
தாலி அந்த பையன் கொஞ்சம் ஃபீல் பண்ண விட மாட்டேங்கிறான்டி.
நீ பண்ணுமா, நீ பண்ணு. அம்மா
நீங்க பாம்புக்கு ரெண்டு கண்ணு,
பாம்புக்கு ரெண்டு கண்ணா? நான் இப்பதான் கேள்விப்பட்டேன்.
நீங்க பாம்புக்கு ரெண்டு கண்ணு, நான் பார்வதியை பெத்த பொண்ணுடா என் சீமானு. நான் பார்க்க வரும் நேரத்திலே,
அப்ப நானு எதுக்குன்னு கேட்டேங்க.
நான் பார்க்க வரும் நேரத்திலே என்னை கொண்டு வந்து சீமானே சீமானே
நேரத்தில என் சீமானே
உன்னை பாடியில தூக்குறாங்களோ, நீ கொண்டு வந்தால் இன்னைக்கு நானு பாதியில நிக்கிறேன்டா.
அம்மா பேரை மாத்திட்டேன், உன் பேர் அல்லியா? நான் கொஞ்சம் கில்லண்டா.
அறுத்துருவேன்.
என்ன சொன்னா?
நீங்க தேளுக்கு ரெண்டு கண்ணு,
அதுக்கு ஒரு ரெண்டு கந்தனா? நான் இப்ப தான் கேள்விப்படுறேன்.
நீங்க தேளுக்கு ரெண்டு கண்ணு, நான் தேவேந்திர பெத்த பொண்ணுடியோ. அம்மா அம்மா ஆஹா. ஏய் அவருடா. ஏய் என்ன
ஓ, உங்க அப்பா பேர் முன்சாமி தானே? ஐதுக்குனே தேவேந்திரன் சொல்லிட்டா.
இல்ல இல்ல
உங்க அம்மா பேரு கத்துட்டேன்.
இல்லடா, நான் ஒண்ணு சொல்லுவேன், யாருக்கிட்ட சொல்ல மாட்டியே.
என்ன நானு நானு சரி விடு, சரி விடு, அதுல அடக்கம்.
சொல்லுவேன், சொல்ல மாட்டேன். எங்க அம்மாவுக்கு ரெண்டு வீட்டுக்காரு.
உங்க அம்மாக்கு ரெண்டு வீட்டுக்காரா?
ஐயோ
உங்க அம்மாக்கு ரெண்டு வீட்டுக்காரா? ஓ, ரெட்டில் போவ, நான் ஒத்தில போக சொல்லு, இன்னொரு சேர்த்து சொல்லு.
ஐயோ மூடு.
என்ன
ஆ எத்தனை பேர் டாபருங்க?
அவ ஒண்ணுல அவ முதல்ல அவங்க அம்மால பார்த்தா அப்புறம் தான் இது பார்த்தேன். ஆடா பாருங்களே,
எத்தனை டாபர்றாப்பா?
அது நிறைய கணக்கு கிடையாதும்மா.
எதுல விட்டேன்? நான் தேடி வரும் நேரத்திலே என்ன கல்யாணம் பண்ணி கண்ணாலா கண்ணாலா உன்னை தெருல தூக்குறாங்கடா பாவி.
கண்ணாலா என்ன கலராதா?
நீ கொண்டு வந்த இன்னைக்கு நான் தெருவுல நிக்கிறேன்டா.
ஏம்மா தெருவில் நிக்கிற தோத்த போய் வந்தா
அம்மா ராசதி என் தகுதி நான் தர தரேனா? எதுல விட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது பார்த்தா எனக்கு
உன்னை யார் யார் கேட்டாங்க?
அம்மா ராசாத்தி ஐகோட்டு பாப்பாத்தி மாஜத்து மகாராணி மங்கம்மா நானு. என் தகுதி நான் தர தரேனா? எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்தவ நானு?
தபாசி கண்ணு
என் பேக் ரவுண்டு என்ன?
ஆ தெரியும், அளவு வச்சு வச்சுக்கிறேன்.
என்ன மிலிட்ரிக்காரு கேட்டாங்க,
அவரு ரிவால் தூக்கி காட்டியிருப்பாரு,
என்ன போலீஸுக்காரு கூட,
அவர் லட்டு தூக்கி காட்டியிருப்பாரு,
என்ன ஹெட் மாஸ்டர் கேட்டாங்க,
அவர் பேனா தூக்கி காட்டியிருப்பாரு.
என்ன ஐஸுக்காரன் கூட.
அவன் சப்ப சொல்லி ஐஸ் மீந்துட்டா அவன் என்ன பண்ணுவான்? ஐஸ் மீந்துட்டா கீழே கொட்டிடுவான். வீட்டில் இருக்கிறவங்க தான் தப்பு சொல்லுவான்.
குட்டி எதிர விட்டேன்.
சப்பந்து
அப்படி எல்லாம் பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் கேட்டாங்க.
என்னது ஐஸ் விற்கிற ஒரு பெரிய அதிகாரியா? ஓ my God.
எங்க ஊர்ல வந்து பாரு, ஐஸுக்காரு நாலு அடுக்கு மாடி ரெண்டு பொண்டாட்டி.
என்ன ஏன் கட்ட மாட்டான்? ஒரு ஆறு சப்பந்து அவன் கட்டி வச்சுக்கிறான். ஐஸ்மா ஐஸ்.
அப்படி அங்கெல்லாம் போய் கட்டிக்காதோ, இந்த டோரா புச்ச கட்டிக்கின்னு டோரா நல்ல நாள் வந்து போறாங்க, உனக்கு எப்ப நாள் வர முடியும்?
இதா இதா சரி சரி சரி.
என்ன நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன் சைடிஷ்க்கு அங்க பாத்துங்கிறேன்.
ஆ சொல்லு. எஸ்,
ஐயோ
இப்போ தெரிஞ்சுக்கினாங்க அவங்க என்னை பத்தி.
நானு
நீ அங்கங்கா புரிஞ்சு வச்சுக்கிற.
அங்கங்க அங்கங்க
நான் என்ன நினைக்கிறேன் டக்குன்னு சொல்ற வேற அங்கதான் இருக்கிறது.
ஏய் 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 யார் அவன்?
அப்படியே கிளாஸ்ல ஊற்றி எழுது அவ்வளோ.
எடுத்துனா மரியாதை கெடுத்துக்குவேன். எடுக்கிறவங்க அவங்க அம்மா சிலுக்கு.
ஐயோ, எங்க அம்மா அனுராதா,
ஏ
எங்க அம்மா அனுராதா விடு.
என்ன நான் ஃபீல் பண்ற கொஞ்சமாச்சும் மனசாட்சி கிடையாதா கவலா?
நீ ஃபீல் பண்ற, நான் என்ன பண்றது? அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
என் வயிறு எரியுதுடா.
ஏன் ராவா குடிக்க கூடாது, தண்ணி கலந்து குடிக்கணும்.
நான் குடிக்க நான் குடிக்காரியா?
நீ தானே வெயிறு ஏறிதுன்னு.
ஒரு நாட்டு மன்னன் நாலு மாசத்துக்கு அப்புறம் வராரு.
ஏன் அப்புறம் வராரு? இப்போ வரலையா? என்னண்ணா
ஒரு நாட்டு மன்னன் நாலு மாசம் கழிச்சு வராரு.
ஏன் கைஸ் வராரு? சரி விடு விடு.
ஒரு நாட்டு மன்னர் வந்த உடனே சாப்பிட்டிய கொண்டிய என்ன பண்ற ஏது பண்ற, நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க ஏதா இருக்கிறாங்க, என்ன எப்படி ஏது என்ன ஏதுன்னு பேசணும்.
ஒண்ணு ஆமா
ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்கமா இருக்கணும்.
ஆமா.
என்ன தனினா என்னென்ன நினைப்பாங்கடாச்சு.
காட்டு உள்ள வச்சுட்டா எனக்கு காட்டுனா போதாதா? நான் அப்படியே வச்சிருவேன். நான் அது போல ஆளு
தலையை எடுத்து
நானே எடுக்கல, நீயே ஏற்றுட்டு போய். இருக்கட்டும், நான் அப்பப்போ மூக்க தோடுறேன், தொட முடியல. ஆனால் நான் தொடுவேன்.
எப்ப நீ தொடுற என்னடா ஏன்டா இப்படி எல்லாம் லூஸ் ஆகுற என்ன?
லூசில் மென்டலு.
ஒரு நாட்டு மன்னர் வந்தோடனே சாப்பிட்டே கொண்டு என்ன பண்ற எது பண்ற, நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க எதை இருக்கிறாங்க, வாடி சாப்பிடலாம் கொள்ளலாம், என்னடி குழம்பு வச்சிருக்க, மழை பெய்யுதா இல்லையா, ஏது என்ன ஏதுன்னு கேட்கணும். ஆம்பளையா இருந்தா அவர் ஆம்பளையா இருந்தா கேட்டிருப்பாரு.
கேட்கணும் கேட்கணும். என்ன அப்போ என்ன அவரு
அவனுக்கே கோவம் வர
அவர் ஆம்பளை எஜமா.
ஆஹ் அதான் சொல்றேன்.
ம்
அப்படி ஒரு வார்த்தைக்கு என்ன எதுன்னு கேட்கலடா.
வேற என்னம்மா?
கேட்டாரே ஒரு கேள்வி.
அவன் கெட்டு விட்டா படுபாவி. கேட்டானே ஒரு கேள்வி, அவன் கெட்டு விட்டா படுபாவி. கெட்டானே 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 கெட்டா கெட்டானே
அப்படி வந்தது வர என்ன எதுன்னு கேட்கல கொள்ளல. என் பொண்ணு பத்மாவதி எங்கன்னு கேக்குறாருடோ. என் சீமா, என் குழந்தை, என் குழந்தை.
இதுக்குதான் எங்க அம்மா இதுங்கிறாங்களா? வந்த உடனே எங்க அம்மா கிட்ட பேசாத பொண்ணு எங்கன்னு நிஜமா வா அம்மா ஏன் ஆயுதுங்கிறான் நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
என்னடா
நீ வந்தவொடனே அம்மா கிட்ட பேசாம பொண்ணு எங்கன்னு கேட்டியா?
எதுக்காக அழுவுறா? ஆமா, என்ன நடக்குது?
ஏங்க அங்க என்ன நடக்குது தெரியுமா? உங்க பொண்ணுக்கும் அம்மாவுக்கும் அறவே ஆகல, அண்ணாடி சண்டை நடக்குது.
ஏன் என்னாச்சு?
உங்க பொண்ணு என்னென்ன கேக்குது தெரியுமா?
என்னுடைய மகளா
ஏய் எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த தெவடியா ஏன்டி சும்மா உக்காந்துங்கிறா, தண்ணி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவளை எடுத்து தலைமையில அடிக்குதுங்க. அவன் ஐயோ அம்மா ஐயோ தெரியுமா ஐயோ தெரியுமா?
இதுக்கே அழுவாட்டா?
அதுக்கப்புறம் தொடப்பு எடுத்து ஏன்டி உக்காந்துங்கிறா தெரியுமா தெரியுமா? இதெல்லாம் நடக்குது. ஒரு நாள் மாடி மேலே நின்று ரெண்டு பேரும் முடி பண்ணி சண்டை போட்டுக்கிறாங்க. நான் நடுப்புற விளக்கலான்னு போன நடுப்புற மாட்டீங்கண்ணா, நான் தான் நடுப்புற மாட்டீங்கண்ணா.
வளர்க்க வேண்டியது தானே? பிறகு என்னாச்சு?
மாடிப்பாட்டிலேருந்து மூணு பேர் டமால் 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 உண்டு வந்து கீழே விழுந்தோம் தெரியுமா?
உன்னுடைய மகளுக்கு அடிபட்டுதா?
யாருக்கு அடிப்படல, எனக்கு சுத்தமாக படல.
ஏன் என்னாச்சு?
நான் தான் நடுப்புற மாட்டேன், மத்தி மத்தி நிச்சு
இதுலயும் உனக்கு ஒரு சுகம்.
விட்டு வந்துட்டாங்க பாரு. ஏன்னா முடிவு பண்ணு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தார் தூக்கணும்னு ஆட்டம்.
என்னங்க ஒரு நாளா ரெண்டு நாளாங்க அடிக்கிற அடியா இருந்தா கொஞ்ச நேரத்துல ஆறி போயிடும், மருந்து போட்டு ஆறி போயிடும், நான் போயிடுவேன். ஆனா உன் பொண்ணு என்ன கேட்கிற கேள்வியில என்னால தாங்கவே முடியல.
அவ்வா அவ்வா
அவ்வளோக்குள்ள வார்த்தைலாம் பேசுறேன், அப்படிலாம் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் நானும்.
ஒரு நாள் இதெல்லாம் கேட்டோன்னு அம்மா என்ன பண்ணாங்க, இனிமேல் நான் உயிரோடு இருக்கக்கூடாது, தூக்க மாட்டி செத்துன்னு சொல்லிட்டு ஒரு மணி கவுத்தத்துன்னு ஓடினாங்க மரத்தை தேடி.
என்ன பண்ணாங்க?
ஆனா எங்கேயுமே மரம் கிடையாது, அவன் வெட்டி எடுத்து மூடு திரும்ப வந்துட்டாங்க. சரி தண்டவாளத்துல வீண் சாவலாம், தண்டவாளத்தை தேடி போனாங்க. எவனும் தண்டவாளத்தை எடுத்து வெள்ளிக்கைக்கு போட்டு சரி பரவாயில்ல கந்திலாவது வீண் சாவலான்னு கந்தை தேடி போனாங்க. இந்த நடிகர் வடிவேலு கந்தை தூக்கி மூட்டாரு. பாவு
என்னங்க நான் அதிகமா பேச விருப்பப்படலைங்க.
ஏமா எடை போட்டு கொஞ்சமா பேசுறியா?
இல்லைங்க நான் இப்பவே நான் ஓப்பனா பேசிடுறேன். ஏண்டா
ஓப்பனா பேச போறேன்.
டேய்
ஓப்பனா ஓப்பனா அவுட் போட்டு பேச போறேன். போ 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 காரி முஞ்ச நாயே. அதான் சொல்லுவாங்களா பழமொழி, இறமரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட்டு அடிச்சான் பக்கத்து
டேய்
ஆனா பழமொழி மட்டும் சூப்பரா இருக்குது.
வீட்டுக்காரன்.
இரமாரம் கட்ட எங்க வீட்டுக்காரன் இசு போட்டாச்சு, பக்கத்து வீட்டுக்காரன். இரமாரம் கட்ட யாரு?
டேய், நான் யாரும்
நீ. பக்கத்து வீட்டுக்காரன் யாரு? நானு.
அதனால ஏற முறை கட்ட வந்தேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேங்க.
எடுமா எடுமா.
வேணாங்க, அழுது அழுது என் கண்ணு தாங்க அப்படி ரெட் ஆயிடுச்சு.
ஆமா ரெட்டாச்சு.
கவலை நகைச்சுவை வேணாண்டா.
சீரியஸா இப்போ என் மூஞ்ச பாரு, சீரியஸ்.
இந்த அரண்மனை இருந்தா அவன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
நீதாம்மா சிசினே பேசுற, நான் ரொம்ப சீரியஸாக இருக்கிறேன். நான்
அடி பாவி, என்னுடைய மகளா இப்படி உன்னை கொடுமை பண்றா?
ஏ உன் சிரிப்புலையா?
ஒவ்வொரு நாளும் என்னுடைய மகளை நீ கொடுமை செய்துட்டு இருக்க.
அதனால என்ன சொ எங்க வாயை மூடுங்க. உனக்கு இருந்தா அவ இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன். டீலா நோ டீலா, எஸ் ஆர் நோ.
ம் ஆ
இல்லையா அந்த தாலி அத்து போட்டு போடின்னு சொல்லு.
தாலி அத்து போடாத, எங்கிட்ட கொடு, கை வேலை வச்சு வைக்கிறேன்.
ஆனா அவள
எஜமா அம்மா சொன்னது கேட்டியா?
பாக்குற.
பொண்ணு பிடிக்கல, பொண்ணா நானான்னு கேட்குறாங்க. ஏங்க பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியுமா?
அடச்சை அடி பாவி, என்னுடைய மகளை தினம் தினம் நீ கொடுமை செய்துட்டு இருக்கிற. என்னுடைய மகன் மேல வீண் பழி சொல்றீ. அப்படி என்னதான் என்னுடைய மகன் உன்னை அப்படி கொடுமை செய்யறான்? என்னுடைய மகளை கொடுமை செய்யாம இருந்த போதாதா? அதாவது முதல்ல வந்தது தாரன்னுவாங்க, ரெண்டாவது என்னுடைய மகளுக்கும் எனக்கும் நீ பாரமா வந்துட்ட.
நீ தானே அதுக்கு பாரமே, ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறான்.
அடி பாவி, என்னுடைய மகன் இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா எங்கேயாவது ஒரு பாய் அடைஞ்ச கிணற ஏரியா குட்டியை பார்த்து ஒரே அடியா சாகடிச்சிரு, ஒரே நாளா தலைமொழி விட்டு போயிடுறேன். நீ எல்லாம் ஒரு பெண்ணா? சீ, சொல்லவே வேணாம்.
இதுக்குதான் நான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தா.
இதுக்கு தானே உன்னை வச்சுங்கிறேன் வேலைக்குடா. ஏய் ஆசை பாரு.
ஆசை இல்லை பயம்.
ஏன் என்ன ஏன் என்ன
பேய் விளையாடி அடிக்கிறேன்.
ஏன்?
என்ன இதெல்லாம்?
டேய், என் கணவர் என்ன உரைத்தார்?
பொண்ணு பிடிக்கல, கணரா குட்டியா பார்த்து தள்ளிடுன்ட்டாங்க.
இதுதான் நல்ல சமயம். அந்த என் சக்கால் தர பெத்த பண்ண எதுனா பாழடைஞ்ச கிணறோ குட்டியோ பத்தறதா முத வேலை.
ஏமா எங்கேயோ போறாங்க, நம்ம நந்தவனத்துல இருக்குது, வா போலாம்.
அப்ப சீக்கிரமா.